வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா தங்கத்தோட விலையில் அதிரடி ஏற்றம் காணப்பட்டாலும் உலக சந்தையில் தங்கத்தோட விலையை சார்ந்து நாளை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111 ரூபாவாக காணப்பட்டது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் அதே போல் நம்மளுக்கு ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கிராம் 111 ரூபாவும் 10 கிராமோட விலை 1110 காணப்படுற விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,11,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு 44 ரூபாயும் சவரனுக்கு 352 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றம் காரணமாக 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 9,797, 8 கிராம் 78,376 காணப்படுற விலை 10 கிராம் 97,970 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 40 ரூபாயும் சவரனுக்கு 320 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற விலை. இந்த ஏற்றத்தின் காரணமாக 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,980, 8 கிராம் 71,840 காணப்படுற விலை 10 கிராம் 89,800 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.